ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரண்டு, அதாவது காய்ச்சல், சளி போன்ற நோய்கள் வராமல் இருக்க தடுக்கும். இரண்டு, மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு பலாப்பழம் நல்லது ரொம்ப சாப்பிடுவதனால. பின்ன மலச்சிக்கல் இருக்கவங்க இந்த பலாப்பழம் சாப்பிடுவது ரொம்ப நல்லது.
மூன்று, விட்டமின் சி அதிகமாக இருக்கறனால புற்றுநோய் வராமல் இருக்க பலாப்பழம் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. பலாப்பழத்தில் அதிகமான நார்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது இருக்க நார்ச்சத்துக்கள் இருக்கிறனால நம்ம செரிமான மண்டல.